நாலாம் வகுப்பு தான் படிச்சிருக்கார் நாலாம் வகுப்பு தான் படிச்சிருக்கார். பள்ளிக்கூடம் போகும்போதே அவருடைய ஆசிரியர் மற்றும் வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள்லாம் நீங்கள் வந்து ஆசிரியர் வீட்டிலலாம் போய் தண்ணி குடிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆசிரியர் வீட்டுக்கு போனால் ஆசிரியர் அப்போ யார் இருப்பாங்கன்னா அந்த ஐயர்கள் அவங்க தான் இருப்பாங்க. அங்கே போய் தண்ணி குடித்தா அந்த தண்ணி கொண்டாந்து கொடுக்குற வீட்டில் இருக்கிற பெண்கள் அந்த தண்ணி டம்ளர் கீழே வச்சு தண்ணி ஊற்றி மேலே பார்த்து குடி அப்படிம்பாங்க. வாயில் ஒட்டாமல் குடி அப்படின்னு சொல்கிறதுனால அவர் வாயில் ஒட்டா குடிக்கும்போது தண்ணி பலமுறை சேர்ந்து புறப்பையெல்லாம் போயிருக்கு. சரி, இது மாதிரி சில நாள் நடந்ததுனால சரி இது இனிமேல் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இப்படி சொல்கிறாங்க. இதனால் என்ன இருக்குது, சாதிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஞ்சு பருவத்திலேயே உணர்ந்தவர் தந்தை பெரியார். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏன் வேறுபாடு, ஒருத்தன் தொட்டா திட்டுங்கிறாங்க, ஒருத்தனை பார்த்தா திட்டுங்கிறாங்க, ஏன் இப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லிவிட்டு தான் இதெல்லாம் இருக்கக்கூடாது, மனிதர்கள் பிறந்த அனைவருமே சமமாக தான் இருக்கணும், ஏன் வேறுபாடு அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வந்து நகராட்சி தலைவராக கவுன்சிலரை நிற்க வச்சு தலைவராக்குனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டு பத்தொன்பது வரையிலும் நகர்மன்ற தலைவராக இருந்து சிறப்பாக செய்தார்கள். அதுக்கு பிறகு இதெல்லாம் பார்த்துட்டு ராஜாஜி என்ன சொல்கிறாருன்னா, ஏங்க நீங்கள் வந்துடுங்க, காங்கிரஸுக்கு வந்துடுங்க, காங்கிரஸுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா வாய்ப்புகள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லா மக்களும் பாடுபடணும்னு நினச்சிட்டு இருந்தார். தமிழ்நாடு எங்கும் சாதி ஒழிய வேண்டும், மனிதர் அனைவரும் சமமாக வேண்டும், ஆண் பெண் வேறுபாடு உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் இருக்கக்கூடாது, மனிதர்களில் அனைவரும் சமம். காங்கிரஸ் விட்டு வெளிவந்த பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு காங்கிரஸில் இருக்கும் போதே வைக்கத்தில் முழுக்க முழுக்க தீண்டாமை கொடுமை கடுமையாக இருந்தது. கோயிலுக்கு ஒட்டி இருக்கிற சாலைகளை நடக்க முடியாத சூழ்நிலையெல்லாம் அன்றைய காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வாக்கில் இருந்தபோது அனைவரையும் வரவழைத்து போராட்ட களத்துக்கு வரவழைத்து பெரிய அளவில் தந்தை பெரியார் போனதுக்கு பிறகுதான் அவர் மட்டுமல்ல, அவர் சிறையில் இருக்கும்போது கூட அவருடைய துறவியார் நாகம்மையார் அவர்களும் அந்த சாலையில் வழியாக நடக்கக்கூடிய உரிமையை பெற்று தந்தார் தந்தை பெரியார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அன்று அண்ணாவினுடைய பெயரால் தீர்மானம் கொண்டு வரப்பட்டு அது திராவிட கழகமாக உருவாக்கப்படுகிறது. காலமெல்லாம் உழைத்த தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நாலில் மறைவுகிறார்கள். அவர் முழுக்க மறைந்தாலும் அவருடைய கொள்கை இன்றளவும் சிறப்பான முறையிலே இன்றையிலும் இருக்கிறது.
abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
கனடா தொலைக்காட்சிக்கு வணக்கம். என்னுடைய பெயர் சண்முகம். திராவிட கழகத்தினுடைய தலைமை கழக அமைப்பாளராக இருந்து கொண்டிருக்கிறேன். தந்தை பெரியார் அவர்கள் நூற்றி நாற்பத்தி ஆறாவது ஆண்டு பிறந்தநாள் வருகிற செப்டம்பர் பதினேழு வருகிறது. அனைவருக்கும் முதலில் தந்தை பெரியாருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
குறிப்பாக கனடா வாழ் தமிழர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். தந்தை பெரியார் என்பவர் முழுக்க முழுக்க மனிதநேயவாதி. அவருடைய அமைப்பே மனிதநேயத்தின் அடிப்படையில் கட்டப்பட்டது. அவர் முழுக்க முழுக்க ஈரோட்டில் பிறந்தார். செல்வ சிறப்பில் அவருடைய குடும்பம். ஈரோட்டில் பகுதிக்கு மேற்பட்ட சொத்துக்கள் அவருடையது. இருந்தாலும் அவர் முழுக்க முழுக்க கீழ்நிலையில் உள்ள ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகத்தான் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவர் உழைத்தார். ஏன் இந்த மக்கள் சாதியால் பிரிந்து கிடக்கிறார்கள் என்பதையெல்லாம் பற்றி சிந்தித்தார்கள். அவர் பள்ளிக்கூடம் போகும்போதே அவருடைய அனுபவத்தில் தான் முழுக்க பட்டறிவு தான். தந்தை பெரியார் அவர்கள் நான்காம் ஆண்டு தான் படிச்சிருக்கார், நாலாம் வகுப்பு தான் படிச்சிருக்கார். இருந்தாலும் அவருடைய பட்டறிவு இருக்கிறதே, அது பரந்து விரிந்த அறிவு. அதனால்தான் தந்தை பெரியார் அவர்கள் முழுக்க முழுக்க பள்ளிக்கூடம் போகும்போதே அங்கே வந்து அவருடைய ஆசிரியர் மற்றும் வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள்லாம் நீங்கள் வந்து ஆசிரியர் வீட்டிலலாம் போய் தண்ணி குடிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆசிரியர் வீட்டுக்கு போனால் ஆசிரியர் அப்போ யார் இருப்பாங்கன்னா அந்த ஐயர்கள் அவங்க தான் இருப்பாங்க. அதனால் என்னாச்சுன்னா அங்கே போய் தண்ணி குடித்தா அந்த தண்ணி கொண்டாந்து கொடுக்குற வீட்டில் இருக்கிற பெண்கள் அந்த தண்ணி டம்ளர் கீழே வச்சு தண்ணி ஊற்றி மேலே பார்த்து குடி அப்படிம்பாங்க. வாயில் ஒட்டாமல் குடி அப்படின்னு சொல்கிறதுனால அவர் வாயில் ஒட்டாமல் குடிக்கும்போது தண்ணி பலமுறை சேர்ந்து புறப்பையெல்லாம் போயிருக்கு. சரி, இது மாதிரி சில நாள் நடந்ததுனால சரி இது இனிமேல் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஒரு புழங்கக்கூடாத சாதி என்று சமூகத்தால் சொல்லப்படுகின்ற ஒரு சாதி வீட்டு பையனை சொல்கிறார். டேய், நான் தண்ணி ஒன்று கேட்குறேன், நீ தண்ணி கேளு, ரெண்டு பேரும் போய் உங்கள் வீட்டில் போய் தண்ணி குடிப்போம் அப்படின்றார். சரி அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பையனும் சொல்கிறான். ரெண்டு பேர் போகிறாங்க. இவர் இவர் ஒன்று கேட்குறாரு, அவர் அந்த பையன் ஒன்று கேட்க முடியும். ரெண்டு பேர்த்தையும் வெளியே விடுறாங்க. வெளியே விடணும் நேராக அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டுக்கு போனோடனே, ஐயோ நீ நாய்க்கர் வீட்டு பையனா, உனக்கு வந்து தண்ணி இங்கே வந்து குடிக்க சொல்லாமா, எல்லாம் குடிக்க சொன்னாங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க வந்து அன்போடும் பரிவோடும் அவங்க பையனுக்கு எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இவங்களும் கொடுத்து அதை ரொம்ப அன்பாக கொடுத்துருக்காங்க. ஒட்டி கொடுங்க அப்படின்ட்டுருக்கா, அப்படி வாயை வச்சு குடிச்சிருக்கார். அப்போ அதை அப்போவே அவர் சிந்திக்க ஆரம்பித்தார். ஏன் அங்கேயும் மட்டும் அங்கே ம தண்ணியை வந்து வாயில் படாமல் குடிக்க சொன்னாங்க, இங்கேயும் மட்டும் ஏன் வந்து இப்படி சொல்கிறாங்க, இதனால் என்ன இருக்குது, சாதிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஞ்சு பருவத்திலேயே உணர்ந்தவர் தந்தை பெரியார். ஆனால் தான் முழுக்க முழுக்க அந்த அதுக்கு பிறகு அவர் பல்வேறு தன்னுடைய வாழ்க்கையில் பல்வேறு, அதாவது அவர் நாலாம் கிளாஸுக்கு மேலே படிக்கலை, அவருடைய அப்பாவுடைய மஞ்சம்பட்டியில் அவரை வேலைக்கு போக வச்சிடுறாங்க. அந்த மஞ்சள் மட்டிலையும் பலதரப்பட்ட வியாபாரிகள் வர்றதுனால பலதரப்பட்ட பேச்சுகள் இவருக்கு முக்கிய அந்த பங்கெல்லாம் இருந்திருக்கு. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட வயது வந்த உடனே இவரே பஞ்சாயத்துதாரராகலாம் இருந்து பல ஊருக்குள் இருக்கிற பிரச்சனைகள்லாம் முடித்து வைக்கிறார். ஏன்னா அந்த அளவுக்கு செல்வாக்கான குடும்பத்தினுடைய பையன் பெரியார். அதனால் என்னாச்சுன்னா அவங்க ஊர் ஊராக ஈரோடுன்னா ராமசாமி அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்துருச்சு. அந்த நிலையில் தான் முழுக்க முழுக்க பெரியார் அவர்கள் வந்து அப்போது சா ஏன் இவ்வளவு வேறுபாடு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏன் வேறுபாடு, ஒருத்தன் தொட்டா திட்டுங்கிறாங்க, ஒருத்தனை பார்த்தா திட்டுங்கிறாங்க, ஏன் இப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லிவிட்டு தான் இதெல்லாம் இருக்கக்கூடாது, அனைவரும் சமம் அப்படிங்கிறதுக்காகத்தான் மனிதர்கள் பிறந்த அனைவருமே சமமாக தான் இருக்கணும், ஏன் வேறுபாடு அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து தான் அவர் வந்து ஏதாவது ஒரு அமைப்பில் சேரணும், அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கணும், எல்லாரும் மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நினச்சிக்கிட்டு இருக்கார். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஊர் மக்கள்லாம் இவர் வந்து முழுக்க முழுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வாக்கில் நடந்த பிளாக் நோய் இங்கே ஈரோட்லாம் க கடுமையாக பாதிச்சிருக்காங்க மக்கள். அப்போது இவரே வந்து போய் அந்த பழங்களெல்லாம் தூக்கியெல்லாம் எரிக்கக்கூடிய அளவில் இவர் இவருடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து எரிச்சிருக்காங்க. அதனால இவர் மேலே ஊர் மக்கள் மேலே ஊர் மக்கள் இவர் மேலே ரொம்ப பிரியமானாங்க. அதனால் என்ன பண்ணாங்கன்னா அவரையே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வந்து நகராட்சி தலைவராக கவுன்சிலராக நிற்க வச்சு தலைவராக்குனாங்க. தலைவராக்கின உடனேயே முழுக்க முழுக்க அவர் வந்து இரண்டு மூன்று ஆண்டுகள் ஈரோடு நகராட்சி தலைவரானார். சிறப்பான திட்டங்கள் இன்றைக்கி வரையிலும் கூட நூற்றி அஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் கட்டப்பட்ட அவர் நகராட்சி தலைவராக இருக்கும்போது கட்டப்பட்ட அஞ்சு லட்சம் கொள்ளளவு உள்ள ஒரு குடிநீர் தொட்டி இன்றைய வரும் ஒரு சொட்டு கூட கனி கசிவில்லாமல் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டு கோட்டை போன்று இன்று வரையிலும் இருக்கிறது. அதெல்லாம் முழுக்க முழுக்க தந்தை பெரியாரால் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான தண்ணீர் தொட்டி அஞ்சு லட்சம் இன்றைக்கும் அது பயனுள்ளதாக இருக்கிறது. நினைத்து பாருங்கள், இன்றைய அரசியலை நினைச்சு பாருங்கள். இன்றைக்கி ரோடு போட்டு ரெண்டு வருஷம் ஆனாலே அல்லது தண்ணீர் தொட்டி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆனாலே உடஞ்சி போகிற சூழ்நிலையில் நூற்றி நூறு ஆண்டுகளுக்கு மேலும் அது அங்கே இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஆகவே முழுக்க முழுக்க பெரியார் அவர்கள் அந்த பொதுத்தொண்டிலெல்லாம் ரொம்ப சிறப்பாக செஞ்சதுனால, நகர்மன்ற தலைவராக சிறப்பான பணியாற்றுறதுனால, அது மட்டும் இல்லை, அந்த அவர் தண்ணி கூட இங்கே வந்து நீரேற்று மூலமாக ஒரு இந்த இயந்திரத்தை வாங்கி அங்கே நீரேற்றி ஆற்றுல காவிரி ஆற்றுல நீரேற்று மூலமாக கொண்டு வந்து ஈரோ ஈரோடு மக்களுக்கு குடிநீர் கொண்டு வராரு. குடிநீர் கொண்டு வரும்போது கூட முழுக்க முழுக்க அப்போது பைப் லைன் முத முதல்ல இந்தியாவிலேயே முத முதலாக பைப் லைன் கொண்டு வரார். பைப் லைன் கொண்டு வரும்போது அந்த உயர்ந்த சாதி இருக்கிறவங்க தாழ்ந்த சாதி இருக்கிற இடத்துக்கெல்லாம் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பெரியார், நீ வந்து தண்ணி வச்சா குடி, இல்லைன்னா குடிக்காம சாகு, நான் ஒரு ரெண்டு சாகுன்னு சொல்லி போட்டு எல்லா இடங்களுக்கும் வீடுகளுக்கு முன்னாடியே தண்ணி குடிக்கிற அளவுக்கு தண்ணீர் இப்போ அவங்க வீடுக்கே போய் போயிருக்கு. அந்த மாதிரியெல்லாம் ஒரு சிறப்பான முறையில் அப்போது பணியாற்றினார். அதை பார்த்து அன்றைய அதே நேரத்தில் சேலத்தில் நகர்மன்ற தலைவராக இருந்த ராஜகோபால் ஆச்சாரியார், ராஜாஜி என்கின்ற ராஜகோபால் ஆச்சாரியார், அவர் பெரியாருடைய பணியெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய அந்த அங்கே இருக்கிற முழுக்க முழுக்க நகர்நல அலுவலராக இருக்கிறவரை அந்த என்ஜினியர்ஸ் எல்லாம் அனுப்பி வைங்க, நானும் சேலத்தை இதே மாதிரி செய்யணும் அப்படியெல்லாம் கேட்கக்கூடிய அளவுக்கு அவர் சிறப்பான பணியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டு பத்தொம்பது வரையிலும் நகர்மன்ற தலைவராக இருந்து சிறப்பாக செய்தார்கள். அதுக்கு பிறகு இதெல்லாம் பார்த்துட்டு ராஜாஜியே என்ன சொல்கிறாருன்னா, ஏங்க நீங்கள் வந்துடுங்க, காங்கிரஸுக்கு வந்துடுங்க, காங்கிரஸுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா வாய்ப்புகள் கொடுக்குறோன்னு சொல்லிவிட்டு சொல்கிறாங்க. அப்போ இவரும் சரி ஏதாவது ஒரு அமைப்பில் சேரணும், பொதுவான வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் இந்த எல்லா மக்களும் பாடுபடணும்னு நினச்சிட்டு இருந்தார். அதனால் சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி போட்டு காங்கிரஸில் போய் இணைகிறாரு. இணைஞ்சி என்ன பண்ணுறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் காங்கிரஸில் சேர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஆண்டு காலம், ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக காங்கிரஸில் இருக்கார். இருக்கும்போதெல்லாம் ஒவ்வொரு மாநாட்டிலும் தந்தை பெரியார் அவர்கள் அனைத்து மக்களுக்கும், எல்லா சாதி மக்களுக்கும் கல்வி படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், உத்தியோகத்தில் வேலை வாய்ப்பில் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் மாநாடெல்லாம் எங்கெங்கெல்லாம் நடந்ததோ அந்த மாநாட்டுகளெல்லாம் முழுக்க முழுக்க இவர் தீர்மானம் கொண்டு வரார். தீர்மானம் கொண்டு போனால் அங்கே இருக்கிற பார்ப்பனர்கள், காங்கிரஸில் இருக்கிற பார்ப்பனர்களில் ஒன்று சேர்ந்து கொண்டு அந்த தீர்மானத்தை தோற்கடித்தார்கள். ஆகையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் காஞ்சிபுரம் மாநாட்டில் அந்த தீர்மானத்தை கொண்டு வராரு. கொண்டு வந்து அது தோல்வியாகுது. தோல்வியான உடனே இனிமேல் காங்கிரஸ் ஒழிப்பது தான் என் வேலை, இனிமேல் வந்து சாதியை ஒழிப்பது தான் என் வேலை அப்படின்னு சொல்லி போட்டு காங்கிரஸ் விட்டு வெளியே வந்து முழுக்க முழுக்க சுயமரியாதை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிக்கிறார்கள். அந்த சுயமரியாதை இயக்கம் சிறப்பான முறையிலே பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியிருக்கின்றன. தமிழ்நாடு எங்கும் சாதி ஒழிய வேண்டும், மனிதர் அனைவரும் சமமாக வேண்டும், ஆண் பெண் வேறுபாடு உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் இருக்கக்கூடாது, ஆண் பெண் வேறுபாடு இருக்கக்கூடாது என்றெல்லாம் முழுக்க முழுக்க தன்னுடைய கொள்கையாக எடுத்துக்கொண்டு மனிதர்களில் அனைவரும் சமம் அப்படிங்கிறதுக்காக முழுக்க முழுக்க தமிழ்நாடெல்லாம் சுற்றி சிறப்பான முறையிலே அவர் தந்தை பெரியார் அவர்கள் பாடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் காங்கிரஸ் விட்டு வெளிவந்த பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார்கள். சுயமரியாதை இயக்கத்துடைய பங்களிப்பாக அவர் முழுக்க முழுக்க சாதி ஒழிப்பது, தீண்டாமை ஒழிப்பது, அனைவருக்கும் அனைத்தும், வேலை வாய்ப்புகளில் தமிழர்களுக்கு, அதாவது பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆணும் பெண்ணும் சமம் என்கின்ற தன்னுடைய கொள்கையை உருவாக்கி கொண்டு தமிழகமெங்கும் பட்டி தொட்டிகளெல்லாம் சிறப்பாக பணியாற்றினார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சாதி ஒழிக்கணும்னு தந்தை பெரியார் வந்து முழுக்க முழுக்க சமத்துவ சமுதாயம், அனைவரும் சமம் அப்படிங்கிறதுக்காக பாடுபட்டார்கள். அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு காங்கிரஸில் இருக்கும்போதே வைக்கத்தில் முழுக்க முழுக்க தீண்டாமை கொடுமை கடுமையாக இருந்தது. அது மட்டும் இல்லை, சாலையில் நடக்கக்கூட முடியாது, கோயிலுக்கு ஒட்டி இருக்கிற சாலைகளை நடக்க முடியாத சூழ்நிலையெல்லாம் அன்றைய காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வாக்கில் இருந்தபோது அங்கிருக்கின்ற தலைவர்களெல்லாம் போராடி வெல்ல முடியாமல் ஐயா பெரியாருக்கு கடிதம் எழுதுகிறார்கள். நீங்கள் வந்து இந்த போராட்டம் நின்று போயிட மாட்டிருக்கு, அதனால் இந்த போராட்டத்தை நீங்கள் தான் கையெடுத்து கையில் எடுத்து முழுக்க முழுக்க இந்த போராட்டத்தை வெற்றி பெற வைக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரியார் அங்கே போகிறார். அங்கே போய் முழுக்க முழுக்க அந்த மக்கள் மத்தியில் பேசி ஒரு விழிப்புணர்வை விழிப்புணர்வை உருவாக்கி அங்கே முழுக்க முழுக்க நூற்றி நாற்பத்தி நாலு நாளுக்கு மேலே அங்கே இருந்தார். அதில் எழுபத்தி ஏழு நாட்கள் வந்து சிறையில் இருந்தாங்க. அது எதுக்காகனா அங்கே வந்து எங்கே ஆடு மாடு பன்றி இதெல்லாம் போகலாம் அந்த தெரு வழியாக, ரோடு வழியாக, சாலை வழியாக, ஆனால் மனிதன் போகக்கூடாதா என்று அந்த மக்களுக்கு உணர்ச்சி ஊட்டக்கூடிய அளவில் பேசி அனைவரையும் வரவழைத்து போராட்ட களத்துக்கு வரவழைத்து பெரிய அளவில் தந்தை பெரியார் போனதுக்கு பிறகுதான், தந்தை பெரியார் வைக்கத்திலே சிறப்பான முறையிலே போராட்டத்தை தலைமையேற்ற பிறகுதான், அவர் மட்டுமல்ல, அவர் சிறையில் இருக்கும்போது கூட அவருடைய துணைவியார் நாகம்மையார் அவர்களும் அவருடைய தங்கை கண்ணம்மாள் அவர்களும் இரண்டு பேரும் சேர்ந்து பெரியார் இல்லாத போதே சிறையில் இருக்கும்போதே அவர்களெல்லாம் போய் அங்கே சிறப்பான முறையிலே போராட்டம் நடத்தியனுடைய விளைவாகத்தான் அங்கே அந்த சாலையில் வழியாக நடக்கக்கூடிய உரிமையை பெற்று தந்தார் தந்தை பெரியார் அவர்கள். அது தொடர்ச்சியாக அப்படியே அப்படியே இருந்தால் அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்குறார். உருவாக்கி அந்த முதல்ல சொன்ன மாதிரி அந்த கொள்கையெல்லாம் உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அவர் நீதி கட்சி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். அவங்களுக்கு வந்து ஆலோசனை தெரிவிக்கின்றார். பல்வேறு அதாவது வந்து எல்லா மக்களுக்கும் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும், சாதி வாரியாக கணக்கெடுத்து இடஒதுக்கீடு கொடுக்கணும், அவங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்கணும், கல்வியில் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் ஆலோசனை சொல்கிறார். அந்த ஆலோசனைப்படி நீதி கட்சி ஆட்சி நடக்கிறது. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு வாக்கில் அது நீதி கட்சிக்கு தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்களே தலைவராக இருங்கன்னு சொல்லி போட்டு பெரியாரிடம் வந்து கேட்குறாங்க, இந்த நீதி கட்சிக்கு நீங்கள் தான் தலைவராக இருக்கணும்னு சொல்லிட்டு. அதனால் அந்த சுயமரியாதை இயக்கமும் நீதி கட்சியும் சேர்ந்து அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி நாலு வரையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வரையிலும் பெரியார் அவர்கள் நீதி கட்சியுடைய தலைவராக இருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அன்று திராவிடர் கழகமாக அது அண்ணாவினுடைய பெயரால் தீர்மானம் கொண்டு வரப்பட்டு அது திராவிடர் கழகமாக உருவாக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரையிலும் திராவிடர் கழகத்தில் அண்ணா, கலைஞர், நாவலர் நெடுஞ்செழியன், போ பேராசிரியர் அன்பழகன் போன்ற முதுபெரும் தலைவர்களெல்லாம் முழுக்க முழுக்க தந்தை பெரியாரோடு இணைந்து பணியாற்றினார்கள். பேரறிஞர் அண்ணா உட்பட அனைவரும் இணைந்து பணியாற்றி சிறப்பான முறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரையிலும் அண்ணா போன்ற தலைவர்களுக்கெல்லாம் அரசியல் போயிடலாம், இங்கே பெரியார் ஓட்டிருந்தால் முழுக்க முழுக்க சமூக சீர்திருத்தம் தான் செய்ய முடியும், அதனால் நாமெல்லாம் வந்து முழுக்க முழுக்க அரசியலுக்கு போனால் இப்போ அரசியலுக்கு போகலாம் என்ற அந்த இதனால் அரசியலுக்கு போயிடுறாங்க. அரசியல் கட்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் அண்ணா தலைமையில் ஐயாவோடிருந்து அண்ணாவெல்லாம் பிரிஞ்சு திமுக என்ற புதிய அமைப்பை அரசியல் கட்சி உருவாக்குறார்கள். அதன் பிறகும் தந்தை பெரியார் அவர்கள் முழுக்க முழுக்க சமுதாய இயக்கமாக திராவிட கழகத்தை உருவாக்கி கொண்டு பல்வேறு போராட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலாம் சரி இடஒதுக்கீட்டுக்காக சுப்ரீம் கோர்ட்டை எதிர்த்து பெரிய அளவில் போராட்டம் நடத்தினார்கள். அதை விட அதுக்கு பிறகு வடவர் சுரண்டல் அப்படிங்கிற பேரில் போராட்டம், அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சாதி ஒழிப்புக்காக சட்டத்தையே எரிக்கக்கூடிய போராட்டம், இது போன்ற பல்வேறு போராட்டங்களை தந்தை பெரியார் அவர்கள் நடத்தினார்கள். நடத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நாலு வரையிலும் முழுக்க முழுக்க இறப்பதற்கு மூன்று நாளுக்கு முன்பு கூட தந்தை பெரியார் அவர்கள் சிறப்பான பல மணி நேரம் பேசக்கூடிய உரை ஆற்றியிருக்கின்றார்கள். அதுதான் இறுதி பேருரை என்று திராவிடர் கழகத்தின் சார்பில் முழுக்க முழுக்க அது இன்றைக்கி நூலாக வந்திருக்கிறது. தந்தை பெரியாரை பற்றி ஐயா திராவிடர் கழகத்துடைய தலைவர் ஐயா வீரமணி ஐயா அவர்கள் குறிப்பிடுவார்கள். சிம்பதி எம்பதி என்று சொல்லுவார்கள். சிம்பதி என்று சொன்னால் அங்கே ரோட்டில் போய் யாராவது அடிபட்டாங்கன்னா ஐயோ பாவம் அடிபட்டார் அப்படிங்கிற சொல்கிறது. எம்பதி என்று சொன்னால் முழுக்க முழுக்க அவராகவே மாறி யார் அடிபட்டிருக்காங்களோ காயப்பட்டிருக்காங்களோ அவராகவே மாறி முழுக்க முழுக்க அவங்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளும் செய்வதற்கு பேர் எம்பதி என்று சொல்வார்கள். அதுபோல் தந்தை பெரியார் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்காக, குறிப்பாக கீழே விழுந்து கிடக்கின்ற ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காக, பெண்களுக்காக முழுக்க முழுக்க தன்னை ஆணாக மாற்றி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாகவே மாற்றி பெண்ணுரிமைக்காக குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார். அதுபோல் ஒடுக்கப்பட்ட மக்கள் ரொம்பவும் கீழ்நிலையில் இருக்கின்றார்களே, அவர்களை கைதூக்கி விட வேண்டும் என்பதற்காக காலமெல்லாம் உழைத்த தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நாலில் மறைவுகிறார்கள். அவர் முழுக்க மறைந்தாலும் அவருடைய கொள்கை இன்றளவும் சிறப்பான முறையிலே இன்றையிலும் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இன்றுதான் தந்தை பெரியார் மறைந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் ஆகப் போகிறது. அந்த ஐம்பது ஆண்டுகளில் பெரியாரை தினந்தோறும் பேசாத நாளில்லை என்ற அளவிலே இன்றைய தினம் ஆட்சி ஆளக்கூடிய ஒன்றிய அரசு கூட முழுக்க முழுக்க அதற்கு ஒன்றிய அரசினுடைய அந்த இந்துத்துவ வெறி, மதவெறியை மாற்றாக சக்தி, மதவெறிக்கு எதிரான சக்தியாக விளங்கக்கூடிய ஒரே ஒன்று தந்தை பெரியாருடைய கருத்துக்கள் தான். ஆகவே தந்தை பெரியாருடைய கருத்துக்கள் இன்று தினம் தினமும் புது உத்வேகத்தில் இளைஞர் மத்தியிலே, மாணவர்கள் மத்தியிலே சிறப்பான அளவிலே பரவி கொண்டிருக்கிறது. ஆகவே தந்தை பெரியார் அவர்கள் முழுக்க முழுக்க எங்கே ஆதிக்கம் இருந்தாலும் அதை ஒழித்து கட்டக்கூடியவர். எங்கேயும் ஆதிக்கம் இருக்கக்கூடாது, அனைவரும் சமம்தான். அந்த சமத்துவத்துக்கு எதிராக எங்கே ஆதிக்கம், ஆண் பெண் ஆதிக்கம் இருந்தாலும் கூடாது என்பார். அதுபோல் ஒரு சாதி ஆதிக்கம் இன்னொரு சாதி கீழே வந்துன்னா அந்த ஆதிக்கத்தை ஒழிப்பார். அதுபோல் ஆதிக்கம் எந்த நிலையில் எப்படி வந்தாலும் அந்த ஆதிக்கத்தை ஒழித்து சமத்துவ சமுதாயம் காண வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியாருடைய கொள்கை, ஆசை. ஆகவே தந்தை பெரியாருடைய கொள்கை என்பது முழுக்க முழுக்க மனிதநேய கொள்கை. அவர் வந்து தன்னை வந்து முழுமையாக எனக்கு சாதி கிடையாது, மதம் கிடையாது, ஏன் மொழியை பற்று கிடையாது, மதப்பற்று கிடையாது, நாட்டுப்பற்று கிடையாது, எனக்கு இருக்கின்ற ஒரே பற்று மனித பற்று என்று சொல்லக்கூடிய ஒரே தலைவர் உலகத்தில் தந்தை பெரியார் தான். பெரியார் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும் முதலமைச்சராக இருக்கும்போது இரண்டு அங்கே இருக்கிற இல்லத்தை அரசு இல்லமாக மாற்றிக்கொண்டு அரசு வந்து முழுக்க முழுக்க தந்தை பெரியார் நினைவு இல்லமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போது அன்னை மணியம்மையார் தான் தலைமையில் இருக்காங்க. அந்த அன்னை மணியம்மையாருக்கு உட்பட்டது தான் அந்த இது அந்த கட்டடம். அன்னை மணியான அம்மையார் சொல்கிறாங்க, தார கண்டிப்பாக நாங்கள் வந்து அரசுக்கு கொடுக்குறோம், அதை நல்லபடியாக தந்தை பெரியார் நினைவில்லத்தை வைக்கலாம் என்று சொல்கிறார்கள். கலைஞரும் தந்தை பெரியார் நினைவில்லம் தான் வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அன்னை மணியம்மையார் அவர்கள் இல்லை இல்லை, அண்ணா பெ periyar அண்ணா நினைவகம்னு வைங்க, ஏன்னா அண்ணாவும் இங்கே நிறையா நாள் இருந்திருக்காங்க, இங்கே தங்கி இருந்திருக்காங்க, அதனால் periyar அண்ணா நினைவு இல்லம் என்று வைங்கன்னு சொல்லிவிட்டு நம்முடைய அப்போதைய திராவிட கழகத்துடைய தலைவராக இருந்த அன்னை மணியம்மையார் அவர்கள் சொல்ல, அதை கேட்டு முழுக்க முழுக்க முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்று அன்று முதல் இன்று வரையிலும் நினைவகம் சிறப்பாக அங்கே நடத்தப்படுகிறது. அது மட்டுமல்ல, பல்வேறு தலைவர்கள் அவர் அவர் காலத்தில் அவரோடு இருந்த தலைவர்களுடைய நிழல் படங்கள், ப பல்வேறு போராட்ட அறிவிப்புகளுக்கு உண்டான அந்த ப பத்திரிகை வந்த செய்திகள், அங்கே அவருடைய குடியரசு ஏட்டினுடைய தோற்றங்கள் மற்றும் பல்வேறு வகையில் அவர் வந்து ரஷ்யாவுக்கு போன படங்கள், அது மட்டும் இல்லை பல்வேறு நாடுகளுக்கு இலங்கைக்கு போன படங்கள், மற்ற எல்லா படம் இருக்குது. எல்லா தலைவரோடு தமிழ்நாட்டில் குறிப்பாக அண்ணா, கலைஞர், பேராசிரியர் அன்பழகன், நாவலர் நெடுஞ்செழியன், திராவிட கழகத்துடைய தலைவர் தமிழக தலைவர் ஐயா வீரமணி போன்ற அனைத்து தலைவர்களோடும் இருக்கக்கூடிய படங்கள் அங்கே ஏராளமாக இடம்பெற்றிருக்கின்றன. அவருடைய பிறந்த இடம், அண்ணாவுடைய இடம், அண்ணாவுக்காக periyar அவர்கள் கொடுத்த வீடு, அந்த வீட்டில் அண்ணா இருந்த இடம், அதுவும் இல்லாமல் அண்ணாவுக்கு ஒதுக்கிய அலுவலகம் போன்ற அனைத்தும் அங்கே காட்சி பொருளாக periyar அவர்கள் உபயோகி உபயோகித்த பொருட்கள் அத்தனையும் கைலி உட்பட அங்கே இன்னும் வச்சுருக்காங்க. அங்கே சிறப்பான முறையில் periyar அண்ணா நினைவகம் பராமரிக்கப்பட்டு அது வந்து முழுக்க முழுக்க இப்போ தமிழ்நாட்டில் எங்கிருந்து வந்தாலும் அங்கே periyar அண்ணா நினைவகத்துக்கு அனைவரும் செல்கிறார்கள். அரசு அதிகாரிகள், முக்கியமான அரசு அதிகாரி, வடநாட்டிலிருந்து வரக்கூடிய அரசு அதிகாரிகள் கூட ஈரோட்டில் வந்து பதவியேற்ற பின்பு அங்கே வந்து periyar அண்ணா நினைவகத்தை பார்த்து சிறப்பான முறையில் இயங்குகிறது என்று குறிப்பெல்லாம் எழுதி வச்சுட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு அது அவருடைய காலத்தில் வந்து அவர் அப்புறம் அவர் அப்பாவுடைய வீடு, அது தந்தை பெரியாருடைய அப்பா கட்டிய வீடு. அந்த வீட்டில் வந்து அவர் வாழ்ந்திருக்கார், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆனால் வந்து அவர் இயக்கம் ஆரம்பிச்ச பிற்பாடு அங்கே இல்லை. இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த நாற்பத்தி நாலுலாம் திராவிடர் கழகமாக பிறகு அவர் அங்கே இல்லை, பெரும்பாலும் வந்து திருச்சி சென்று விட்டார். திருச்சியில் periyar மாளிகைன்னு இருக்குது. அங்கே அங்கிருந்து கொண்டு, அதாவது தமிழ்நாட்டுக்கு மையமான ஊர் திருச்சி, அந்த திருச்சியிலிருந்து எல்லா ஊருக்கும் போய் வந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையை thanthai periyar அவர்கள் தன்னுடைய அலுவலக பணிகளை அங்கே வச்சுக்கிட்டார். அவருடைய புகழ் இப்போது சிறப்பான முறையிலே உலகெங்கும் பரவி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நேரத்தில் தந்தை பெரியாருடைய பிறந்த நாளில் அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.